சாது பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் உடல்நலம் குறைவாகிறாங்க. நபித்தோழர் ஒரு பயம் வந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகள் பூரா சின்ன வயசுல இருக்கிறாங்க, பிள்ளைங்க பூரா சின்ன வயசு. சின்ன வயசுனா பருவமே அடையல, நாலு வயசு, அஞ்சு வயசு, மூணு வயசு. செய்தனா சாது பின் அபி வக்காஸ் ஒரு பயம் வருது. உடனே அல்லாஹ் பக்கம் திரும்புறாங்க. ரப்பே, ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன், குழந்தைகள் எல்லாம் சின்ன பிள்ளைங்க, எனக்கு ஒரு பயம் இருக்குது, மௌத்தாயிடுவோமோண்டு. என் பிள்ளைங்கள் எல்லாம் பருவம் அடைகிற வரைக்கும் என்னை மூத்தாக்கிறாத அல்லாஹ். என் பிள்ளைங்களுக்கு பக்குவம் வரணும், அவங்க சுயமா நிக்க முடியணும். இன்னைக்கு அவங்க சின்ன பிள்ளைங்க, நாலு வயசு, மூணு வயசு, அஞ்சு வயசு, அவங்க சுயமா காலில் நிக்கணும். அவங்கள சுய வாழ்க்கையில கொண்டு நிறுத்துற வரைக்கும் எனக்கு நீ ஹயாத்தை நீடிச்சு கூட அல்லான்னு கேட்டாங்களாம். சாலிஹீங்கள் எழுதுறாங்க, இருபது வருஷம் அல்லாஹ் ஹயாத்தை நீடிச்சு கொடுத்தாங்க. சாது நபி வக்காஸ் அவங்க யாரு? முஸ்தஜாபு தாவா. அவங்க துவா கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். மக்கத்து முஹாஜிர்களில் கடைசியாக வஃபாத்தானவர்கள் சாது நபி வக்காஸ். எண்பத்தி ரெண்டு வயசுல வஃபாத் ஆகுறாங்க. எண்பத்தி ரெண்டு வயசு அவங்க வஃபாத் ஆகும் போது அல்லாஹ் கொடுத்தான். இங்கே நம்முடைய நோக்கம் எல்லாம் என் வாழ்க்கையில் எனக்கு முன்னால் வருகிற ஒவ்வொரு காரியங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் மனச்சோர்வுகளும் என் ரப்பு கொடுத்து என்னை அழகு பார்க்கிறான். நான் அவன் பக்கம் போய் அல்லாவே நீ கொடுத்த இந்த கஷ்டத்துல என்னை ரிலீஃப் ஆக்கிறேன்னு கேட்கிறேனா, வேற ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறேனா?